அட என்னதுடா அது, டூ சீட்டர் ரூமு கொடுப்பானுங்க. நம்ம பொண்டாட்டி கூட பக்கத்தில் உட்காந்து ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாம்னு நினச்சா செவன் சீட்டர் கொடுத்து வச்சிருக்கானுங்க. நான் அவகிட்ட பேசணும்னா இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் நடந்து போய் தான் பேசணும் போல இருக்கு. பேசாமல் வெயிட்டர் கிட்ட சொல்லி டூ சீட்டர் இடம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை நம்ம புக் பண்ணிக்கலாம்.
Hello sir, what would you like to have?
எனக்கு நாலு பட்டர் நான், அப்புறம் கார்டா சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் எடுத்துப்பாங்க. சுபா, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்குமா.
சொல்லுங்கள் மேடம் உங்கள் ஆர்டர். எனக்கு ஒரு மசாலா தோசையும் காஃபியும் போதும்.
ஏ சுபா, இங்கே டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் கிடைக்காது. சைனீஸு, நார்த் இந்தியன் ஐட்டம் இதுதான் கிடைக்கும். செட்டிநாடு ஐட்டம் கூட கிடைக்கும். அது எதாவது ட்ரை பண்ணு, நல்லாயிருக்கும். ஏய், லாஸ்ட் டைம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வரும்போது இங்கே ரேபிட் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டேன்டி, சூப்பராக இருந்தது. முயல் கறி.
ஆ, முயல் கறியா? ஐயோ, அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு சிக்கனில் எதனா இருந்துச்சுன்னா ஆர்டர் பண்ணுங்கள்.
ஏய், இந்த ரெஸ்டாரண்ட்டில் முதல்ல கறி கூட ரொம்ப ஃபேமஸ் டி, சாப்பிட்டு பார்க்குறியா?
ஏங்க என்னை கிண்டல் பண்ணுறீங்களா நீங்கள்? இல்லை மேடம், இந்த ரெஸ்டாரண்ட்டில் எங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷே முதல்ல கறி தான். ஃப்ரை பண்ணி பெப்பர்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த தடவை நீங்களே வந்து ஆர்வமாக எனக்கு வேணும் வேணும்னு கேட்பீங்க. இல்லை இல்லை, எனக்கு அதெல்லாம் வேணாம். எனக்கு சிக்கன் டிஷ் ஏதாவது இருந்தாலே போதும். எனக்கு ஒரு சிக்கன் மஞ்சூரியன் மட்டும் கொடுங்க, ரெண்டு சப்பாத்தி. Okay ma'am.
Madam, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான், யாரும் வரப்போகிறது இல்லை. எங்களுக்கு டூ சீட்டர் ரூம் கொடுக்கலாம்ல? இந்த செவன் சீட்டர் ரூமு எங்களுக்கு அவசியம் இல்லை.
இல்லை சார், இன்னைக்கு டூ சீட்டர் ரூம்ஸ் எல்லாமே புக் ஆகிடுச்சு. நீங்கள் லேட்டாக வந்ததுனால இந்த ரூம் தான் இருந்தது. அதனால் நாங்கள் இதை உங்களுக்கு புக் பண்ணியிருக்கோம். ஒரு வேளை டூ சீட்டர் காலியாக இருந்தால் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஆனால் ஆமாம், லவர்ஸ் டேல அதான் எல்லாரும் அவங்க டாவை கூட்டிகிட்டு வந்து டூ சீட்டர் ரூம் புக் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. நம்ம தான் தெரியாதனமாக ஃபேமிலி ரூம் புக் பண்ணியிருக்கோம். சரி, அதனால என்ன, இங்கேருந்து என் பச்சைக்கிளி கிட்ட பேசிக்கிறேன். இங்கேருந்து பார்த்தாலும் அழகாக தான் தெரியுறா.
என்னங்காச்சு?
நீ ஏதாவது ரைஸ் ஐட்டம் தானே ஆர்டர் பண்ண நினச்சேன். வீட்டில் நைட்டு நீ ரைஸ் தானே சாப்பிடுவ. இங்கே வந்து சப்பாத்தி நல்லா ஆர்டர் பண்ணுற. உனக்கு சப்பாத்தி நல்லா பிடிக்குமா?
எனக்கு நைட்டில் டிஃபன் சாப்பிட்டு தாங்க பழக்கம். உங்கள் வீட்டுக்கு வந்ததுலேருந்து தான் நான் நைட்டில் சாப்பாடு சாப்பிட்றேன்.
ஏன் அந்த மாதிரி?
அது வந்து நைட்டு எல்லோரும் டிஃபன் சாப்பிட்றதுனால சாப்பாடு கொஞ்சம் மீந்து போயிடுதுல்ல, அதனால் அந்த சாப்பாடை நானே சாப்பிட்டு காலி பண்ணிடுவேன்.
உனக்கும் டிஃபன் சாப்பிடணும்னா அம்மா கிட்ட சொல்லு. அவர் ரெண்டு தோசை தானே, உனக்கு என்ன சாப்பிட வேணாம்னு சொல்ல போகிறாங்க?
இல்லைங்க, நான் நிறைய தடவை கேட்டுட்டேன். அவங்க சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும், நீ சாப்பிட்டுடு, இல்லைன்னா காலையில் தண்ணி ஊற்றி வச்சிருவேன், நீ பழுதை தான் சாப்பிடணுன்னுவாங்க. காலையில் அந்த பழுதை சாப்பிட்றதுக்கு நைட்டு சாப்பாடாக குழம்பு ஊற்றி சாப்பிட்ருவேன். அதுவும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் கோல்டு ஜாஸ்தியாக இருக்குது. காலங்காத்தால பழுதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்க மாட்டேங்குதுங்க. எங்கள் அம்மா வீட்டிலலாம் கொஞ்சம் லைட்டாக தான் டிஃபன் சாப்பிடுவேன். இங்கே டெய்லி பழுது சாப்பிடணுன்னா ரொம்ப கஷ்டங்க.
பழுது உடம்புக்கு நல்லது தான், ஆனால் அது தினமும் சாப்பிட்றது நல்லதுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னைக்குனா ஒரு நாள் சாப்பிடலாம். நான் இதை பற்றி அம்மா கிட்ட பேசுகிறேன். உனக்கு நைட்டில் டிஃபன் சாப்பிடணும்னா டிஃபன் சாப்பிடு, அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் பேசுகிறேன் அம்மா கிட்ட.
தேங்க்ஸுங்க. ஆமாம், நீங்கள் முயல் கறிலாம் சாப்பிட்ருக்கீங்களா? எப்படி இருக்கும்?
அதுவும் சிக்கன் மாதிரி தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். நீ வேணா சாப்பிட்டு பாரு.
என்னங்க முயல் கறிலாம் விற்கிறாங்களா? இந்த இடத்துல முயல் கூட இருக்கும்ல. எனக்கு முயல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு வாங்கி தரீங்களா? நான் வீட்டில் என்னோட பெட் அனிமலாக அதை வச்சு வளர்க்குறேன்.
என்ன நீ முயல் வளர்க்க போறியா? முயல் பண்ண ஏதாவது வைக்க போறியா என்ன? அதுவும் இந்த ரெஸ்டாரண்ட்லாம் மீட் அதாம்மா கிடைக்கும். முயல்லாம் முழுசாலாம் இங்கே விற்க மாட்டாங்க. அதை மசாலா தடவி மேரினேட் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம கேட்கும் போது குக் பண்ணி கொண்டு வருவாங்க. முழு ராபிட்லாம் இங்கே விற்காது. அதெல்லாம் வாங்கணும்னா நீ பெட் ஷாப்புக்கு தான் போகணும்.
ஓ அப்படியா?
ஏற்கனவே உனக்கும் அம்மாக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டு இருக்கு. இதில் நீ இந்த மாதிரி முயல்லாம் வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்த்தனா அவங்க கூட ரொம்ப பிரச்சனை பண்ணுவாங்க. அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம். உன்னால் வளர்க்க முடியிற மாதிரி பெட் அனிமல் கேளு, நான் உனக்கு வாங்கி தரேன்.
அப்போனா ஏதாவது லவ் பேர்ட்ஸ் வாங்கி தரீங்களா?
லவ் பேர்ட்ஸ் வாங்கினா கூட கஷ்டம் தான். அதை கூண்டில் போட்டு அடைச்சி வச்சா நல்லாவா இருக்கும்? வேறு ஏதாவது கேளு.
எனக்கு தெரியலங்க.
நான் வேணா உனக்கு கலர் ஃபிஷ் ஏதாவது வாங்கி தரேன். அதை நீ ரூம்லேயே வச்சுக்கலாம். அதை பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம் கூட கிடையாது. சின்ன பாட்டிலில் வச்சு வள. அப்பப்போ தண்ணி சேஞ்ச் பண்ணால் போதும்.
சரிங்க. எனக்கு கலர் ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும். நான் வீட்டில் கூட கலர் ஃபிஷ்லாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தேன் சின்ன வயசாக இருக்கிறப்ப. அப்புறம் அது போயிடுச்சு.
சரி, போனது போது, புதுசாக வாங்கி தரேன், வளர்த்துக்கோ. ஆனால் வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த கிளாஸ் பாட்டில் நீ க்ளீன் பண்ணணும். இல்லைனா அந்த கலர் ஃபிஷ்ஷும் பரலோகம் போயிடும்.
இவர் மொக்க ஜோக்கு மோகணும்னு மணிக்கு மணி நிரூபிக்கிறாருப்பா.
என்ன நான் ஜோக் சொல்கிறேன், நீ சிரிக்கவே மாட்ற?
சிரிப்பு வரல.
பரவாயில்ல, நானே சிரிச்சுக்கிறேன். <laughs> ஏமா, அந்த நான் மட்டும் நம்மளுக்கு பத்து மணி தெரியல. பிரியாணியும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணலாமா? இங்கே முகலாய் பிரியாணிலாம் விற்பாங்க, நல்லாயிருக்கும்.
சரிங்க, ஒன் பை டூ ஷேர் பண்ணிக்கலாம்.
சரி, நான் மட்டன் பிரியாணியாகவே சொல்கிறேன். மட்டன் சாப்பிடுவில்ல? அப்புறம் முதல்ல கறி மாதிரி வேக்கு வேக்கு என்ன போகிறேன்.
ஏங்க உங்களுக்கு மட்டனோ முதலையோ ஒன்றாங்க, ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க?
சரிம்மா சரிம்மா, டென்ஷன் ஆகாதம்மா. மேடம், எங்கள் ஆர்டரோட ஒரு மட்டன் பிரியாணியும் ஆட் பண்ணிக்கோங்க.
Okay sir.